நம்ம இந்து மதத்தில் இருக்கக்கூடிய கோவில்களில் அந்த கர்ப்ப கிரகத்துக்கு அடியில் நிறைய துளசியும் அரக்கு மஞ்சள் இதையெல்லாம் புதைத்திருப்பார்கள். ஆகர்ஷண சக்தி என்று சொல்லக்கூடிய சக்தியானது துளசிக்கு உண்டு. நல்ல விஷயங்களில் பிரபஞ்சத்தில் ஈர்க்கக்கூடிய சக்தியானது துளசிக்கு உண்டு. அதனால தான் பண்டைய காலங்களில் ஒவ்வொரு வீட்டிலும் துளசி மாடத்தை வைத்து வழிபட்டு வந்தார்கள். அப்படி வழிபடுவதால் நல்ல விஷயங்களை, நல்ல எண்ணங்கள் வருவதும், நல்ல விஷயங்களை பேசுவதும், நல்ல விஷயங்களை செய்வதும் வாழ்க்கையும் ஸ்திரமானதாக நல்லதாக வம்சம் வம்சமாக இருந்து வந்தது. இப்பொழுது துளசி மாடம் வைக்கிறதா? பல வீடுகளில் இன்றும் துளசி மாடத்தை வைத்து வழிபடுகிறார்கள் என்பது உண்மை. இதில் குளறுபடி எங்க அப்படின்னா, தினசரி வழிபட வேண்டும். அந்த வழிபடும் முறை இது ஒரு பக்கம். இதையெல்லாம் செய்ய முடியாதவர்கள், என்னால் வீட்டில் வந்து சில விஷயங்களை செய்ய முடியல, அப்போ கோவிலுக்கு நம்ம போய் வரோம். கோவில்களில் என்ன இருக்குது அப்படின்னா ஆக்கர்ஷண சக்தி இருக்குது. கோவில்களில் ஒரு சம்பிரோக்ஷணம், கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு முன்னாடி குறைந்தபட்சம் இருபத்தி ஓரு நாட்கள் ஹோமங்கள் வளர்த்து நிறைய யாகங்கள் பூஜைகள்லாம் செய்து அந்த மந்திர சக்திகளை உள்ளே அடைக்கிறார்கள். கோவில்களுக்கு அடிக்கடி சென்று வருபவர்களுக்கு என்னென்ன பயன்கள் அப்படின்னா, வீட்டில் ஒரு சுபிக்ஷம் இருக்கும். வீட்டில் தேவையில்லாத கெட்ட வார்த்தைகளை பேசுவது என்பது இந்த அசுப வார்த்தைகள்னு சொல்லுவோம். ஒரு விளையாட்டுக்கு கூட நீ வந்து அப்படி ஆயிடுவ, நீ இப்படி ஆயிடுவ, இந்த வார்த்தைகளெல்லாம் பேச மாட்டாங்க. வீட்டில் ஒரு நிம்மதி நிலவும். பொருளாதாரம் ஐஸ்வர்யம் என்பது பெருகும். இந்த பணம் என்பது நல்லா வந்துட்டாலே என்ன ஆகும்? நூற்றுல தொண்ணூற்றி ஐந்து பிரச்சனைகளை சரி செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் பெருகும். முகத்திலேயே அழகு என்பது பெருகும். உண்மை. நீங்கள் கோவிலுக்கு ஒரு மூணு மாதம் தொடர்ந்து போய் வாருங்க, உங்களோட முகத்திலேயே உங்களுடைய தேஜஸ் என்று சொல்லக்கூடிய அழகிலேயே மாற்றங்கள் இருக்கும். இது மட்டும் இல்லை, பெரிய வெற்றிகள் உங்களை தேடி வரும். நிம்மதி என்பது உங்களை வந்து சேரும். எவ்வளவு பணம் புகழ் பேர் இருந்தும் நிம்மதி இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கோவில் தான் செல்ல வேண்டிய ஒரு இடம். கோவில்களுக்கு அன்றாடம் சென்று வரும்பொழுது பெரிய அளவிலான நன்மைகள், வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயங்கள், இமாலய வெற்றியை தரக்கூடிய விஷயங்களை நாம் அனுபவிக்கலாம். எல்லோரும் கோவில்கள் செல்வோம், ஆன்மீகத்தை பழகிக்கொள்வோம்.